எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்துதான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு, பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? கும்பராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி என்னடா செய்யுது? ஏற்கனவே ஜென்மச்சனிலிருந்து இப்பத்தான் வந்து அது மாறி இருக்கு அப்படின்ற ரீதியிலெல்லாம் போவீங்க. பாதச்சனியா மாறி இருக்கு. ஏன்னா கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான் தான். ஒரு சோதனைனா அதுக்கு பின்னாடி ஒரு சோதனையோ ஒரு வேதனையோ இருக்குன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அல்லது ஒரு பாதுகாப்பு, ஒரு நன்மை இருக்கும். எந்த ஒரு செயலும் தீர்மானிக்கப்பட்டது தான். அப்ப ஒரு செயலில் வந்து ஒரு தடை தடங்கள் அப்படின்னு வருதுன்னு வைங்களேன், நிச்சயமா இன்னொரு பக்கம் அது நமக்கு ஒரு நன்மையாக தான் இருக்கும். இப்ப சனி ராசியிலே இருந்தார், லக்கணத்திலே இருந்தார். இப்ப கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு இயற்கையா பார்த்தீங்கன்னா சரி, இவன் வடவாயசம் சாப்பிட்டாலும் சரி, வடிச்சு கஞ்சி குடிச்சாலும் சரி, எக்ஸ்பிரஸை மாத்திக்கவே மாட்டான். இல்லைன்னு காட்டிக்கிற மாட்டான், இருக்குன்றதையும் காட்டிக்கிற மாட்டான். காரணம் என்ன? அது கும்பம், அதுக்குள்ள தண்ணி இருக்கா, தானியம் இருக்கா, தங்கம் இருக்கா, வெளியிலேருந்து எவனும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நண்பனுக்கு நல்ல நண்பன். இவன் வந்து பழகுனவங்களுக்கு விசுவாசமானவன்.
நல்ல உதவிகரமா இருப்பான். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தையும் தான் எடுத்துக்கிடுவான். தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு நன்மையையும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா கும்பலக்கணத்துக்காரர் தான் இருக்கு. அவன் இருக்கிற இடம் பூராமே ஜெயம். கும்பம்னால என்ன? வெற்றின்னு அர்த்தம். என்ன? அப்ப அப்படிப்பட்ட மனிதருக்கு இப்ப சனி பகவான் இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். அப்ப இந்த இரண்டாம் இடம் என்பது காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடம். இப்ப இந்த சனி கும்பத்துக்கு யாரு? விரையாதிபதியும் கூட. அப்ப விரையாதிபதி இரண்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. சரி, இப்ப இதுவே வந்து காலபுருஷனுக்கு விரையா விரயஸ்தானமா இருக்கு. அப்ப பொருளாதாரம் என்பது கட்டுக்கடங்காத செலவுகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஆமா, சனி பகவான் ரெண்டு வந்தோடனே செலவு கூடும். எதுக்காக செலவு கூடும்? குடும்ப தேவைகளுக்காக. அப்ப குடும்ப தேவைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம கொஞ்சம் அதிகமா செலவழிக்கும். சும்மாவே கும்பலக்கணக்கான குடும்ப தேவைகளை பூரா இவன் பார்க்கணும். இயற்கையாகவே அவனுக்கு அப்படித்தான் இருக்கு. சனி பகவான் என்ன செய்வார்? கொஞ்சம் கூட்டி கொடுப்பார் செலவை. ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்க போனோம்னா அது ரெண்டா வாங்க வைப்பார். அப்ப தேவையில்லாத செலவுகளை எப்படி குறைக்கலாம்? சரி, செலவு விரயம் பண்றோம் யா, அப்ப விரயத்தை கிரயம் பண்ணலாமா? எப்படி பண்ணலாம்? சனி மூணாம் பார்வையை என்ன செய்யறாரு? லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரா? ஏற்கனவே வீடு இருக்கு, சரி வீடு இருக்குன்னா சரி அதை ஆல்ட்ரு பண்ணு. இல்லை புதுசா ஒரு வீடு கட்டலாம், வாங்கு, ஒரு வீட்டை வாங்கு அல்லது வீட்டை கட்டு, அருமையான வீடு அமையும். எனக்கு வீடு இருக்கு, வண்டி இருக்கு, எல்லாம் இருக்கு. சரி ஒரு பண்ணத்தோட்டத்தை வாங்கு, ஒரு விவசாய இடத்தை வாங்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் கும்பலக்கணத்துக்காரங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் லைன்ல இருக்கிறவங்களுக்கு பூரா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் கோடி கோடியா கொடுப்பாரு. அப்போ புதுசா இடம் கிடைக்கும், ரியல் எஸ்டேட் போடுவீங்க, கட்டுக்கடங்காத காசுகளை வந்து இந்த சனி பகவான் கொடுப்பார் ரெண்டுல உட்காந்துக்கிட்டு. அப்ப பொருளாதாரத்தினுடைய மறுமலர்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய இடம் தான் இந்த இடத்துல இந்த சனி பகவான் உங்களுக்கு செய்ய போறார். அவர் பத்தாம் பார்வை அவங்க லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உயர்ந்த மனிதர்கள், பெரிய ஆட்கள், நட்பு இயற்கையா கிடைக்கும். அவங்களுக்கு அனுகூலமான காரியங்கள் நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. அதன் மூலமா உங்களுக்கு பொருளாதாரம் நிறைய வரும். நீங்க போன இடத்துல எல்லாம் பாருங்க, நீங்க எந்த பேங்க்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உங்களுக்கு கேட்டது கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பெயர்ச்சி தான் இந்த சனி பெயர்ச்சி. அப்ப இதுல ஒரு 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 விவசாய இடத்தை உருவாக்கலாம், பண்ணத்தோட்டத்தை உருவாக்கலாம், புது வீடு கட்டலாம், ஒரு சொத்துல முதலீடு பண்ணலாம், தொழில்துறை ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல இருக்கிறவங்க அதை விரிவுபடுத்தலாம். புதிய மாணவர்கள் வந்து படிப்பெடுக்கிறது அப்படின்னா சரி, சிவில் இன்ஜினியருங்க அல்லது ஆர்கிடெக்ட் எடுங்க, ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லைனுக்கு போங்க, அல்லது கம்ப்யூட்டருக்கு போங்க. என்ன ஆனால் டெக்னிக்கல் லைனில் வந்து மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வளமான கல்வியை கொடுப்பது.
ஆனால் மாணவர்கள் வந்து வெளியே போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி தான் இதில் இருக்குது. அதனால் வெளியே போய் படிங்க. தாயாருடைய தாயாரை வந்து நல்லா பார்த்துக்குங்க. தாயாருக்கு நீங்கள் அதிகமான ஒத்துழைப்பு பண்ணணும். ஏன்னா அவர்களுடைய அவர்கள் அவரால் தான் இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க. ஏன்னா தகப்பனாருக்கு ஒன்றும் இல்லை, அவரை எப்படி வந்து ஒரு அவர் ஒரு போராட்டத்தினுடைய நிலையிலிருந்து எல்லாத்தையும் தா பார்த்தவர். அம்மா தான் இந்த குடும்பத்தை வந்து நல்லா பார்த்தவங்க. அதனால அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கிடணும். என்ன ஒரு ஒரு மறுமலர்ச்சி, வாழ்க்கையினுடைய மறுமலர்ச்சி, முன்னேற்றம் அப்படின்றது இதில் இருக்கு. அப்போ பாதச்சனி உன்னை அதப்படை அதெல்லாம் நம்பாதீங்க. இரண்டில் சனி, காசு பணம் வந்து தாமதமாகலாம், லேட்டாகலாம், கொடுக்கறத வந்து தாமதப்படுத்தலாம். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் கோடி கோடியாக கொடுக்கக்கூடிய அணுக்கிற யார்கிட்ட இருக்கு? சனி பகவான்கிட்ட இருக்கு. அப்போ கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு காசு பணத்தை கொடுத்து புதிய சொத்து சொத்து சோகங்களையும் உருவாக்கக்கூடிய சக்தியும் இந்த சனி பகவான் கொடுக்குறார். என்ன நண்பர்களே, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி தானே? என்ன வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். வெற்றி உங்களுக்கே. நன்றி நண்பர்களே.